Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். அடுத்து நம்ம ஊரில் ஒரு திருவிழா வரப்போகுதுங்க. கோயில் கும்பாபிஷேகம் ஆக போகுது. நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க இந்த அம்மன் கோயிலில் தான்.
தம்பி ஏய் இங்கே பாரு, அம்மா ஸ்கூல் படிக்கையில் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அப்புறம் அம்மா பிறந் இதோட மூணாவது தடவை இந்த கோயில் கும்பாபிஷேகம் தான். உனக்கு என்ன வேணும்? வேட்டி சட்டையா? அவங்க ஸ்கூலில் தான் இன்னைக்கு ஃபங்க்ஷனாக அவன் வேட்டி சட்டை கட்ட போகிறான். உனக்கு என்ன? அவங்க ஸ்கூலில் இன்னைக்கு ஓணம் செலிப்ரேஷன். ஆமா, உங்கள் ஸ்கூலில் என்ன செலிப்ரேஷனு? என்னது என்னது? முஸ்லீம் புள்ள மாட்டம் இருந்துக்கிட்டு இது வாய் பாரு.
ரித்வீனுக்கு வேட்டி சட்டை கட்டணும் அப்படின்னாவே கொஞ்சம் கடுப்பாவாங்க. அன்னைக்கு லாஸ்ட் டைம் நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கையிலே அப்படி தான் கொஞ்சம் நேரம் தான் வேட்டி சட்டையே போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பண்ணி மாற்றி விட்டேன். இன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரெஸ் காமராஜர் பர்த்டேக்கு தானே எடுத்து கொடுத்தீங்க, இன்றைக்கி காமராஜர் பர்த்டேவா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு எனக்கு வேட்டி சட்டை கட்டி விட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
உனக்கு தான் பிடிக்க மாட்டேங்குது.
எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
தூக்கு. ஸ்கூல்ல நான் வேற ட்ரெஸ் வேற ட்ரெஸ் வச்சு விட்ருக்கேன், அங்கே போய் மாற்றிக்க. தூக்கு, சட்டை தூக்கு, சட்டை தூக்கு, சட்டை தூக்கு. அவ்வளோ டக்குன்னு ரெடி வந்துட்டு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. எங்கே வந்திருக்கோம், எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கேன். எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க, நான் எந்திரிச்சு கோயிலுக்கு வந்துட்டேன். ஆக்சுவலாக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மீனா தான் வரணும்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் மீனா நல்லா வரவே முடியல. சொல்லப்போனால் நானே திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். எப்படி என்னன்னு இருக்குன்னு தெரில. ஏன்னா இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. நாங்கள் இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் பரப்புறோம்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போக எப்படியும் பத்து பதினோரு மணி ஆயிரும். சரி, எப்படியும் வந்து இருந்தோம், திருச்சியில் இருந்தோம். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு கூட போகலான்னா எப்படி, ஆல்ரெடி சமயபுரம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். சரி, ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்திருக்கேன். நுழைய வாசல்லே பார்த்தீங்கன்னா பெரிய கோபுரம். கோபுரத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட பைக் தான் வாங்கிட்டு இருந்தேன். பைக்கே வந்து உள்ளே வர்ற அளவுக்கு வந்து அவ்வளோ பெரிய கோபுரம். பைக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே ரொம்ப தூரம் உள்ள பைக்கே உள்ளே வருது. அந்த கோபுரத்துலேருந்தே ஃபஸ்ட்டு பைக்கு எல்லாமே உள்ளே வருது. இருக்கு கோயிலுன்னு. சரி, உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பட் போகுது என்னன்றது தெரில, எப்படி போகுதுன்றதை பார்ப்போம்.
கோயில் எங்கே இருக்குன்னே தெரிலைங்க. கோயிலை சுற்றி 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 பெரிய கோயில், சுற்றி சுற்றி எங்கிட்டு வர்றேன் போகிறேன்னே எனக்கே தெரில. ஆனால் கடைசியில் வரையும் மூலவர் சன்னதியை பார்க்கவே முடியல. ஏ செவன் தேர்ட்டிக்கு வந்து பூஜையை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாமா. இது தெரியாமல் நான் எங்கெங்கேயோ சுற்றிட்டு வந்தேன். தாயார் சன்னதி அங்கங்கன்னு போயிட்டு வரங்காட்டியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கடைசி வரையும் சாமியை பார்க்க முடியல. இதுக்குன்னே ஸ்பெஷலாக வரணும் போல, அப்போ தான் பார்க்க முடியும். சரி, அவ்வளோதான், வேலைக்கு டைம் ஆச்சு. நான் அங்கே போயிட்டு ஈவினிங் சிக்ஸ் மேலே வந்து வெளியே வந்து பார்ப்போம்.
என்னடா இடையில சடனாக மணி வந்தார் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஆமாங்க, அவர் அங்கே எடுத்திருந்த சில வீடியோஸ் கிளிப் வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து காட்டிகிட்டு இருந்தேன். பாப்பா நல்லா தூங்கிட்டா. சரி, சாப்பாடு சாப்பிடாமே தூங்கிட்டா ஆக்சுவலாக. சரி, நம்ம வந்து கொஞ்சமாக தயிரில் சாப்பிட்டு பாப்பாவுக்கு மட்டும் வந்து எந்திரிச்சதுக்கப்புறம் சத்து மாவு களி கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன். எனக்கு கொஞ்சம் வாயில் கொஞ்சம் புண்ணாயிருச்சுங்க, அதனால தான் தயிரில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா மோமோஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சரி வாங்க, நான் இந்த மோமோஸ் எப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்க்கலாம். இந்த மோமோஸ் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் வந்து மைதா மாவு தாங்க எடுத்திருக்கேன். கோதுமை மாவுலேயும் செஞ்சுருக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து மைதா மாவு எடுத்து தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் வந்து ஒரு கரண்டியில் தான் அளந்துக்கிட்டேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கரண்டி அளவுக்கு வந்து மைதா மாவு வந்து ஆட் பண்ணிட்டேன். சேம் நம்ம எப்பயும் வந்து சப்பாத்தி மாவு பிணைவோம்லங்க, அதே மாதிரி மைதா மாவில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் அது கூட வந்து தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவுலேயும் வந்து நம்ம செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து மைதாவில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா வந்து மாவு ஊறணுங்க. அதில் லைட்டாக எண்ணெய் தடவி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மாவு கொஞ்சம் நேரம் பிசைஞ்சு வச்சுருக்காங்க. மாவு வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து தட்டி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக எடுத்து கட் பண்ணி வெங்காயத்தை நம்ம வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து குடமிளகா இருந்துச்சுங்க. அதனால் ஒரே ஒரு குடமிளகா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு பதிலாக பச்சை மிளகாவே ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும்.
இது கூட லைட்டாக வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு ஆட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
மாவுலேயே
லைட்டாக வந்து உப்பு போட்டு தான் பிணைஞ்சிருக்கும். ஸோ வந்து இந்த ஸ்டஃபிங்க்கு ஒரு அளவாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் நம்ம வீட்டில் வச்சுருக்கிறத வச்சு தாங்க செய்யவே போகிறேன். இன்றைக்கி வந்து மட்டன் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன். மசாலா வாசம் பச வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒன்ஸ் வந்து வதக்குனதுக்கப்புறம் வந்து கேரட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்காங்க. அது கூட முட்டைக்கோசு ரொம்ப சின்னதாக பொடுசாக நறுக்கி நம்ம உள்ளே போட்டு நல்லா வந்து ஒன்ஸ் கலந்து கிளறி விட்டுக்கணும். சோயா சாஸ் இதை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சோயா சாஸ் இல்லை, அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி. அவ்வளோதான், நல்லா ஸ்டஃபிங் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம வச்சு பேக் பண்ணிட வேண்டியதான். நம்ம உருட்டி வச்சிருந்த மாவுமே நல்லா பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சப்பாத்தி கட்டில் வச்சு தேய்ச்சி உள்ள அந்த ஸ்டஃபிங்லாம் வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னா சூப்பரான வந்து மோமோஸ் ரெடி ஆயிரும். அவ்வளோதான். நம்ம வந்து எப்பயும் போல் சப்பாத்தி மாவு வந்து நல்லா தேய்ப்பாங்கல்லங்க, அதே மாதிரி வந்து நல்லா நல்லா நைஸாக தேய்ச்சிக்கணும். இது மைதா மாவு அப்படின்றனால நல்லாவே லேசாக வந்து தேய்க்க வரும். நம்ம மோமோஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஒரு இட்லி பாட்டில் நம்ம லைட்டாக வந்து எண்ணெய் தடவி அதை வந்து அடுப்பு மேலே வச்சிடலாங்க. நம்ம வந்து மோமோஸ் வந்து ரெடி பண்ணி அப்படியே தூக்கி வந்து இட்லி பாட்டில் வச்சுருவோம். அதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டே வந்து ப்ரீ ப்ரிஃபரன்ஸாக வந்து இட்லி பாட்டையும் ரெடி பண்ணி வச்சிட்றோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே நமக்கு வந்து ரேடியோ செட்லாம் போட்டிருக்காங்க, அதனால தான் வாய்ஸ் ஒரு மாட்டம் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்ஸையும் எடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க அந்த மாவில் பார்த்தீங்க அப்படின்னம்னா உள்ளே வச்சுட்டு சாரிக்கு ஃப்ளீட்ஸ் எடுப்போம்லங்க, அதே மாதிரி நம்ம லேசாக தான் நம்ம வந்து இருக்கும். அந்த நம்ம தேய்ச்சி வச்சுருந்த அந்த மாவு அதை நல்லா உள்ள ஸ்டஃபிங்கை வச்சுட்டு சாரிக்கு ஃப்ளீட் எடுக்கிற மாதிரி ஒவ்வொரு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து லாஸ்ட்டாக வந்து அதை நல்லா வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி விட்டுறணும். அவ்வளோதாங்க. பேலன்ஸ் இருந்தால் எல்லா மாவையும் வந்து தேய்ச்சி உள்ளே வந்து ஸ்டஃபிங்லாம் வச்சு நல்லா மோமோஸ் மாதிரி ஷேப் பண்ணி நம்ம வந்து இன்னும் இட்லி பாட்டில் போட்டு வேக வைக்க வேண்டியதான். இருபத்தஞ்சி நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். சரி, அது வேகிற கேப்பில் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் விளக்கெல்லாம் பருத்தி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
வெந்துருச்சு. ஒரு வச்சு குத்தி பார்க்கலாமா? வெந்துருச்சா? வெந்துருச்சு.
அவ்வளோதாங்க, சூடானா வந்து மோமோஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட பார்த்திங்க அப்படின்னா கார சட்னி வச்சா ச டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சட்னி எதுவும் செய்யலை, சாஸே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அம்மாவுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு பவித்ரா வந்திருந்தா அவளுக்கு வந்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் பிள்ளைங்களா அப்படின்னு சொன்னதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க.
ஏய் நல்லா இருக்கா மோமோஸ்? அப்பா அழுதுகிட்டு இருக்கு. ஏய் பாப்பா அழுகுற. இப்பதான் நினைச்சேன், மணி பத்தாச்சே இன்னும் காணமே நினைச்சேன். அப்புறம் நீ வருவீன்னு உட்காந்துட்டா இருப்பாங்க. பத்து மணிக்கு வர.
பார்க்கலாமா? போச்சு.
புளி தண்ணி போட்டு தான் தோசை ஊற்றணும். இருந்து அப்பா அப்பான்னு கேட்டு இப்போ தான் படுத்தான்.
ம்
எப்பம்மா வரும் எப்பம்மா வரும்ன்ட்டு இருந்தான்.
சட்னி இல்லையா?
சட்னி பக்கத்துலேயே இருக்குல்ல, தாளிக்க இருக்குல்ல. நான் மோதிரத்தை நீ தொலைச்சிட்டு வந்துடுவியோன்னு நினச்சேன்.
அது எப்படி உன் பேர் எழுதியிருக்கும்ல, தொலைஞ்சிருமா?
அடடடடா. ம் ஒரு வாரம் எப்படி இருந்துச்சு?
அதான்.
அஞ்சு நாள் மூஞ்சிலே தெரியுதே சந்தோஷம்.
சரி, சந்தோஷமா இல்லை
ம் அடிக்காத.
உண்மையாவே.
ஆ
ஒன்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சை தான்.
ம் ம் ம்
இங்கே இருக்கிற வரைக்கும் தனியாக போனால் நல்லா இருக்கணும், தனியாக போனால் எப்படா வீட்டுக்கு வருவோன்னு இருக்கா.
எப்படா அங்கே போவன்றான். ஆ எப் அதாவது வந்து என்னதான் இருந்தாலும் வம்பிழுத்துக்கிட்டு கூட இருக்கிறது வேற, அங்கே போய் தனியாக உட்காந்துருக்கிறது வேற.
ஆமாம்,
கண்ணெல்லாம் இருக்கு தூக்கத்துக்கா?
இங்கிட்டு வரும்போது திண்டுக்கல்லேருந்து வரும்போது பூச்சி அடிச்சு
ம் எவ்வளோ ரெட்டிஸாக இருக்கு பாரு மொழி.
பாரு, ரெண்டு கண்ணுலேயே பூச்சி அடிச்சிருச்சு இங்கிட்டு வரும்போது.
ம் இங்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு வரையில ஃபுல்லாக துவைக்கணுமா நாளைக்கு?
சுற்றி சுற்றி கும்மி அடிச்சுட்டு இருக்காங்க. நீ போய் பார்க்கலையா?
நான் போகல. எங்கே இந்த பிள்ளைகளை விட்டுட்டு எங்கே போகிறது? தூங்கிருச்சுங்க.
தூங்கிடுச்சு, போய் பார்த்துட்டா.
நான் போனால் நானும் சேர்ந்து அடிக்கலாம். இந்த வாட்டி வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டெப்பெல்லாம் ஏகப்பட்டது அடிக்கிறாங்களா.
போய் அடி, போய்
பவித்ரா என்னை கூப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கா. இந்த ஒரு வாரமாக அடிக்கிறாங்க. நான் தான் போகல.
போயிட்டா, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டா.
ம் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அப்படி அடிச்சுட்டு ஒரு ப பதினோரு மணி ஆகுமா?
பதினோரு மணிக்கு தான் வராங்க வீட்டுக்கு.
போயிட்டா போ. சீரியஸா?
காண்டில் சொல்கிறியா உண்மையா? அது ஷேப் மாறிடுச்சு. இப்போ திரும்பி சூடு பண்ணேன். அதனால் பவித்ரா எல்லாருமே நல்லா இருக்குனாங்க. சட்னி வச்சு சாப்பிட்ணும் ஆக்சுவலாக.
ம், நல்லா தான் இருக்கு,
இப்போ சூடு பண்ணேன், அதனால் அப்படி இருக்குது தோசை சட்டியில்.
நல்லா தான் இருக்கு.
இந்த பிள்ளைங்களுக்கு பத்தலை, அடிச்சுக்கிச்சுக்க மாற்றி மாற்றி. அப்பா பாவம் வந்தோன்னு சாப்பிடுன்னு சொல்லி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மோமோஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.